Naadhas நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் நடந்த அந்த ஃபங்க்ஷனில் பல பேர் வந்து கலந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல முக்கியமான விஷயங்கள் வந்து அது நடந்துச்சு. குறிப்பாக இந்த ஒரு ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா TVK சார்பில் செலிப்ரேட் பண்ணப்படுற ஒரு சமுதாய சமத்துவ கிறிஸ்மஸ் விழா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போட்டிருந்தாங்க. எல்லா மதம் சார்ந்தவர்களும் வந்து கலந்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சிகளான திமுகவோ அதிமுகவோ ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரெகுலராக பண்ணுறது கண்கூடாக பார்க்க முடியுது. அந்த வரிசையில் இப்போ TVK வந்து ஜாயின் ஆயிருக்கு. சரி, ஓகே, இவ்வளோ விஷயம் நல்ல விஷயமா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி விஷயம் நடந்துருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ஜஸ்டின் பேசின விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சி சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலந்துக்கிற அந்த விருந்தினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சார்ந்த விஷயங்களை பேசுறதுன்றது நார்மலான ஒரு விஷயம் தான். விஜய் அவர்களுக்கு வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கார், 2026 விஜய் தான் முதல்வர் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நடக்கிற விஷயம் தான். காலகாலமாக இந்த மதம் சார்ந்த அரசியலை எல்லா கட்சிகளுமே பண்ணிட்டு இருக்கு. திமுக பண்ணுது, admk பண்ணுது, எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கு. குறிப்பாக இப்போ சமீபத்தில் நடந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனில் திருப்பரங்குன்றம் விஷயம்லாம் வந்து திமுக பேசியிருந்துச்சு. இங்கே நடந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி எந்த ஒரு சோஷியல் ப்ராப்ளமே இவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக்காக கிறிஸ்டியன்ஸ் பாதிக்கப்படுற மாதிரியான விஷயங்கள், கிறிஸ்டியனுக்கு தேவையான விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மதவாத அரசியலை எதிர்ப்போம், மதவாத சக்திகளுக்கு எதிராக அப்படின்ற மாதிரி வந்து பில்டப்பாக வந்து பொதுக்கூட்டத்திலையும் மாநாட்டிலையும் பேசிட்டு இருந்த நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்துவ மத வாடை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே அடித்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இயேசு பிரானுடைய பிறப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்க பேசுறதுன்றது நார்மலான விஷயம் தான், சகோதரம் பாராட்டக்கூடிய விஷயமா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜபம் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இயேசு இறங்கி வந்தார், தொட்டார், முடியாமல் இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது எனர்ஜி கிடைச்சு அவங்க துள்ளி குதிச்சாங்க, அந்த குழந்தை சொல்லுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவங்க சொல்கிறதும் அந்த மாதிரி விஷயம் ஒரு நார்மலான ஒரு ஊழிய கூட்டத்தை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் வந்து ஒரு பொதுஜனமாக வந்து ஒரு விஷயம் இருந்துச்சு.
அப்பொழுது அந்த கூட்டத்தை நான் முடிக்கும்படிக்கு நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த கூட்டத்திற்குள்ளே இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அவர் நடக்கிறதை நான் பார்த்தேன். அப்பொழுது அந்த கூட்டத்தின் முதலாவது வரிசையில என்னுடைய ரைட் சைட் கார்னர்ல ஒரு அருமையான சகோதரி, அவங்களுடைய பெயர் ஷானன், ஒரு வெள்ளைக்கார சகோதரி. அவங்கள தூக்கிட்டு கொண்டு வந்து அங்க உட்கார வச்சிருந்தாங்க. அவங்க கையில ஒரு கேன் இருந்துச்சு. அவங்களுக்கு கடந்த ஜனவரி மாசத்திலிருந்து she had some autoimmune condition and she became immobile. She can't walk. அவங்களால நடக்க முடியாது, அவங்களால நிக்க முடியாது. படுக்கையிலிருந்து தூக்கிட்டு கொண்டு வந்து அவங்கள உட்கார வச்சிருந்தாங்க. நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஏதோ ஒரு வல்லமை அந்த சகோதரியை தொட்டு அவங்க திடீர்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. She started jumping up and down. எனக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு. அவங்க குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கள கூட்டிட்டு வந்தவங்க ஆச்சரியத்தோட பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்கள்ட்ட நான் என்ன நடந்ததுன்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, இந்த ஜனவரி மாதத்திலிருந்து என்னால நடக்க முடியாம நான் படுத்திருந்தேன். இன்னைக்கு நீங்க ஜெபித்த பொழுது இயேசுவின் வல்லமை என்னை தொட்டது, நான் எழும்பி ஓட ஆரம்பிச்சிட்டேன்னு.
குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனில் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மறைமுகமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் விஜய்க்கே ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நான் ஒரு இஸ்லாம், ஒரு முஸ்லீம் ஜாதி. I follow the religion of Islam. I'm a Muslim, but my son's name is Jesus.
அங்கே பேசின அந்த இஸ்லாமியர் வந்து பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வந்து நான் ஜீசஸ்னு பேர் வச்சிருந்தேன் அப்படின்னு, ஐ மீன் ஈசா அப்படின்னு பேர் வச்சிருந்தேன், அது ஜீசஸ் பேர் தான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அதை பேசிட்டு இருந்தார் அந்த நவாப். ஆனால் அவர் பேசுகிறப்ப தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டார். அதையும் தாண்டி சமுதாய நல்லிணக்கம் சார்ந்த பல விஷயங்களும் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, முதல்ல விஜய்க்கு வந்துடுவோம். விஜய் அவர்கள் வந்து சொல்கிறப்ப சொன்னார், உங்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு கதை தெரியும்.
ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க.
அந்த ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல தூக்கி போட்ட கதை, திரும்பி அவன் வெளியே வந்து அந்த நாட்டுக்கே ராஜாவான கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லியிருந்தார். அந்த கதை எந்த கதைன்னு கேட்டிங்கன்னா அவரோட சொந்த கதை தான். என்னப்பா சொந்த கதைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டாக அவரோட சொந்த கதை மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய முழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய். அந்த ஜோசப் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா? ஜெனிசிஸ் 37ல் வர கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோசப் சார்ந்த கதை. அந்த ஜோசப்போட அப்பாவுக்கு வந்து ஏற்கனவே பல மகன்கள் இருப்பாங்க. அதில் இரண்டாவது இளைய மகனான ஜோசப்பின் மீது ஜேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அன்பை வச்சிருப்பார். அது மற்ற சகோதரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையும் எரிச்சலும் வந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். குறிப்பாக அந்த ஜோசப் போடுற அந்த கோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர் கலர் கோட்ஸ்லாம் போடுவார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிருக்காங்க. நம்ம டீட்டெயிலாக நான் பைபிள் ஸ்டோரி போகணும், ஒரு ஓவர்லே மட்டும் பார்த்துருவோமே. அப்படி இருக்கிறப்ப ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோசப் கிட்ட ஜேக்கப் சொல்லி அனுப்புறாரு, நீங்கள் போயிட்டு அவங்க என்னெல்லாம் நடக்குது அண்ணனுங்களை போய் பார்த்துட்டு வா அப்படின்ற அப்புறம் அனுப்புறாரு. அங்கே அந்த அண்ணன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப்பை வந்து கடுமையாக தாக்கிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்கள கொல்ற அளவுக்கு போயிடுறாங்க. அப்போ அங்கே வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை நீங்கள் கொல்ல வேணாம், இவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்துருங்க, ஒரு அடிமையாக வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழிக்குள்ளே போட்டு வச்சதை தவிர அடிமையாக வித்துடுறாங்க அவங்க அண்ணன்கள். அப்படி போன ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் தாண்டி அந்த நாட்டுக்கு அவர் ராஜாவாக வந்துடுறார். அவங்க அண்ணன் பண்ண விஷயங்களாகட்டும் சரி, அந்த மக்களுக்காகட்டும் சரி, பல விஷயங்களை ஜோசப் செய்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ஸ்டோரி.
ஸ்டோரி அதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து வேணால் பைபிளில் இருக்கிற ஒன் ஆஃப் the ஒரு ஸ்டோரி. அட்லீஸ்ட் இந்த கதையை வாச்சும் விஜய் அவர்கள் முழுசாக சொல்லியிருக்கலாம், அதுவும் பேசவே இல்லை. 10 நிமிஷம் தான் பேசுகிற, 12 நிமிஷம் தான் பேசுகிற அப்படின்னு சொல்கிற விஷயங்களை போன வாட்டி ஈரோட்டில் பேசியிருந்தார். இந்த வாட்டி கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்லேயே அவர் முழுசாக வந்து எந்த ஸ்டோரியுமே சொல்ல, அந்த ஸ்டோரியுமே டீகோட் பண்ணி பல பேர் வந்து வெளில சொல்ல வேண்டிய தேவையை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார். அதையும் தாண்டி கிறிஸ்தவர்கள் சார்ந்த பல கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து தமிழ்நாடுல மட்டும் அல்லாமல் இந்தியா பூரா மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கான முறையான இடஒதுக்கீடு அப்படின்றது கிடையாது. குறிப்பாக பல இடங்களில் கிறிஸ்டியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசின்னு சொல்லப்பட்டாலும் மதம் மாறின பல கிறிஸ்டியன்ஸ் இன்னுமே எஸ்சி ஸ்டேட்டஸில் இருக்காங்க. ஒரு சில கேசஸ்லாமே வந்து இருந்துச்சு. எஸ்சியாக இருந்து கிறிஸ்டினா மதம் மாறினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ரிசர்வேஷன், நீங்கள் தான் மதம் மாறிட்டீங்களே, இந்த மதத்துக்குள்ளே இருந்தால் தானே இந்த ஜாதி ஒடுக்குமுறை சார்ந்த விஷயங்கள் இருக்கும், நீங்கள் மதம் மாற்றத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ரிசர்வேஷன் அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இருக்குது. அப்போது அது சார்ந்த விஷயங்களை ஆச்சு விஜய் பேசியிருக்கணும்லன்னு கேட்டால் அதையுமே விஜய் அவர்கள் பேசவே இல்லை. சரி, ஓகே, தமிழக வெற்றி கழகம் தமிழக கிறிஸ்தவர்கள் சார்ந்த பிரச்சனையால் பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அந்த மதம் சார்ந்த ரிசர்வேஷன் சார்ந்த பல கோரிக்கைகள் கிறிஸ்துவ மதத்தினரிடம் இருக்குது. சமீபத்தில் அன்புமணி, சீமான் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்களுக்கு இடஒதுக்கீடு தரணும் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மதம் மாறின பல கிறிஸ்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் மாற்றாமல் இந்துவோட சர்டிஃபிகேட்டை இந்துவோட ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கிளைமும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி உட்பட பல இந்துத்துவ அமைப்புகள் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து கும்புறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மதம், ஆனால் வச்சுன்னு இருக்க சர்டிஃபிகேட்லாம் இந்துவோட சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. அதனால இங்கே இருக்க இந்துக்களுடைய இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது, அவங்களுக்கு வேணும்னா அங்கே போய் இடஒதுக்கீடு வாங்கிக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து பல நாளாக வச்சிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய சமநிலையை வந்து சமன்படுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் எல்லாருக்குமான அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ரிசர்வேஷன் கொண்டு வரப்பட்டது. அப்போ இருந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு ப்ராப்பராக கொடுக்கப்படலைனாலும் இப்போ அது சார்ந்த கேள்விகளும் அது சார்ந்த கோரிக்கைகளும் வந்து பல இடங்களில் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அது சார்ந்த விஷயங்களாச்சும் விஜய் பேசியிருக்கணும்ல அப்படின்னு கேட்டால் அதுவும் பேசவே இல்லை. குறிப்பாக பல இடங்களில் தேவாலயம் சார்ந்து கிறிஸ்தவ ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்படுகிறார்கள், இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் கும்பலால் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து அங்கங்கே நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த விஷயத்தையாவது விஜய் அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கணும்ல, அதுவுமே பேசவே இல்லை. சரி, ஓகே, இது மட்டும் தான் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் இன்னுமே இங்கே பல பிரச்சனை இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீதான கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள் மீதான விமர்சனம் வந்து பொது வகையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வந்து வார்த்தை சொல்கிறீங்க, கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு வார்த்தை சொல்கிறீங்க, ஆனால் இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வார்த்தை சொல்ல மாட்டீங்க, பொங்கலை கூட தமிழர் திருநாள்னு சொல்லிட்டு போயிருங்க, இந்து பண்டிகை சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பாஜக போன்ற கட்சிகள் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு முறையான விளக்கத்தையும் திமுக போன்ற கட்சிகள் வந்து கொடுக்கறதே கிடையாது. சரி, அந்த மாதிரியான விஷயங்களாவது இவங்க ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சமீபத்தில் முதல்வர் அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்மஸ் விழா நடத்திருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல இந்து தலைவர்களை வந்து கூட்டு வந்தார். பால பிரஜாபதி அடிகள் உட்பட பல பேரை கூட்டு வந்து மதம் சார்ந்த நல்லிணக்கம் சார்ந்த பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் அரசியலாக பார்க்கப்பட்டாலும் மதவாத பிளவுவாத சக்திகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சவுக்கடையாக தான் வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பிரச்சனையை அவங்க அட்ரஸ் பண்ணி பேசுகிறாங்க. எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சகோதரத்துவத்தோட தான் இருக்கும், மதம் சார்ந்து நாங்கள் பிரியலை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் இருக்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்களை விஜய் அவர்கள் இங்கே அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கணுமே அப்படின்ற ஒரு தேவை வந்து இருக்குங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இஷ்யூல ஸ்டில் ஏட் இன்னும் விஜய் ஏன் வாயை திறக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த ஜோசப்ன்ற பேரும் விஜயோட பேரும் ஜோசப் தான். சரி, இந்த ஒரு கதை சொல்லி கம்பேரிட்டிவாக சொன்னீங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி அங்கே அதுக்கேற்ற ஒரு கதையாவது சொல்லிட்டாவது கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டாவது விட்டு போயிருக்கலாம்ல ஜனங்களை அப்படின்னு கேட்டால் எல்லாமே அன்ஃபீல்டாகவே வந்து வச்சுட்டு போகிறார் விஜய் அவர்கள். சரி, கட்சியோட முக்கியமான தலைவர்கள்னு பார்த்தா இன்னைக்கு மேடம் மேலே யாருமே இல்லை, ராஜ்மோகன் மட்டும் தான் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்காரு, ஐ மீன் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி எல்லா தலைவர்களும் கீழே இருக்காங்க. அதை ஒருத்தர் வந்து பெருமையாக வந்து பேசியிருந்தார். இது எல்லா கட்சிகளுமே இது தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய நல்லிணக்கம் அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக ஒருத்தர் ஐகானிக் பண்ணி அந்த இடத்துல வந்து அவரை மட்டும் தான் வச்சு அவர் மட்டும் தான் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் யாருக்காக கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறீங்க, யாரை கூட்டு வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஸ்கஷன் மெட்டீரியலுக்குள்ளாவே ஆகிட்டே இருக்குது. ஸோ கட்சிக்காரங்களுக்குள்ளேயாவது இவங்க ப்ராப்பராக அந்த கம்யூனிகேஷன் கொடுத்துருந்தாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏற்கனவே வந்து ரம்ஜான் செலிப்ரேஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இல்லைன்ட்டு. இதெல்லாம் விட ஒரு பெரிய காமெடியான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அங்கே பேசின பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்து படித்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கு இருக்க ஒழுக்கம், இந்த கூட்டத்துக்கு இருக்க ஒழுக்கம் அப்படின்ற விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த கூட்டத்திற்கு ஒழுக்கமே காட்டும் அந்த தலைவனோட பண்பு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மினிஸ்டரில் இருந்த ஜஸ்டின் பாஸ்டரும் பேசியிருந்தார். ஸோ இவங்க அந்த கூட்டத்துக்கோட ஒழுக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுக்கு முன் பாண்டிச்சேரிக்கு முன் நடந்த அனைத்து கூட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட ஒழுக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக வந்திருக்கும். குறிப்பாக செங்கோட்டையனுக்கு முன் tvk நடத்தின எல்லா கூட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட ஒழுக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கும். என்னப்பா நீ இப்படி சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர், ஒரு ஆர்கனைசிங் மெம்பர் எப்படி இருக்கணுன்றதுக்கு அவர் இருந்து நடத்தின அந்த கூட்டம் எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு சான்றாக தான் வந்து ஈரோடு மீட்டிங் இருக்குது. இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா கூட்டமும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர், ஒரு லீடர் நான் சொல்ல வரல, ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் tvk கிடச்சிட்டாங்க. அதையும் தாண்டி இப்போ பல ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து அங்கே குதிச்சிருக்காங்க. குறிப்பாக ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு போயிருக்காங்க. அப்புறம் அட்வொகேட் சத்யன் போயிருக்காரு. இதுக்கப்புறம் டிவிகேவோட politics ஒரு கிளியர் கட்டான ஃப்ளோவில் இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். ஆனால் இருந்தாலும் இது மாதிரி சமத்துவ கிறிஸ்மஸ் அப்படின்னு வச்சுட்டு மதம் சார்ந்த விஷயங்களை நிறைய பேசுகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மத நல்லிணக்கம் சார்ந்த விஷயங்களை பேசுறதை விட்டு மதம் சார்ந்த விஷயங்களை பேசுகிறப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தி எதிர்கும்பல் செய்கிற அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா நாங்கள்லாம் சொன்னோம்ல, விஜய் வந்து கிறிஸ்டின்கான politics தான் பண்ணுறாரு, அவர் இப்படியே நடந்துச்சு அப்படின்னா இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மைனாரிட்டியாக போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஆப்போசிட் குரூப்லேருந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சமத்துவ கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லலை. சமத்துவ கிறிஸ்மஸ் கொண்டாடுறப்போ அந்த இடத்துல சமத்துவம் சார்ந்த மத நல்லிணக்கம் சார்ந்த விஷயங்களை, மத சார்பற்ற சூழ்நிலையை அந்த இடத்துல என்ஷூர் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பேசணும். அதற்கேற்ற மாதிரி ஆளுங்களையும் கொஞ்சம் கூட்டு வரணும் அப்படின்றதுக்கான கோரிக்கைகளை மட்டும் வச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.